வணக்கம் நம்ம யாத்திரை வியூவர்ஸ். இன்றைக்கி நம்ம யாத்திரையில் எந்த இடத்த பார்க்க போகிறோன்னா, நம்ம வடலூர் ஜோதி தரிசனம் தான் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதி தரிசனத்துக்கு கிளம்பியாச்சு. இருந்தாலும் நம்ம ஜோதி தரிசனம் வந்து காலையிலே பண்ணலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். பட் லேட்டாக ஆனதுனால கொஞ்சம் ஒரு 1 மணி ஜோதி தரிசனத்துக்கு தான் கிளம்புனோம். இங்கேருந்து ஒரு 11 மணிக்கு கிளம்புனோம். எங்கள் வீட்டிலேருந்து போகிறதுக்கே கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. டூ வீலர் தான் நானும் எங்கள் மாமா பையனும் போயிட்டுருக்கோம். இங்கேருந்து வடலூர் போகிற வழியில் ஃபுல்லாமே அன்னதானங்கள், ஒரு மாதிரி பயங்கர ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஜனங்கள் வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமாக அந்த ஜோதி தரிசனத்தை பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு ஆவலாக இருந்ததை நம்ம அங்கே பார்க்க முடியுது. நாங்கள் வந்து ஒரு 12 மணிக்கெலாம் என்ட்ரி ஆகிட்டோம் வடலூர். இருந்தாலுமே ஃபுல் டிராஃபிக் ஜாம். நாங்கள் வந்து உள்ள சபைக்கு உள்ளே போகிறதுக்கே ரொம்ப எங்களுக்கு டிராஃபிக்கில் தான் போனோம். பட் நாங்கள் டிராஃபிக் கடந்து உள்ளே போகிறதுக்கு அது ஒரு ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ். உள்ளே பைக் பார்க் பண்ணிவிட்டு ஜோதி தரிசனத்துக்கு சபைக்கு உள்ளே ஜனங்களோட ஜனங்களாக உள்ளே போனோம். லோக்கல் ஜனங்கள் மட்டும் இல்லாமல் வெளியூர்லேருந்தும் நிறையா மக்கள் வந்திருந்தாங்க. எல்லாம் ஒரு ஆவலாகவும் அங்கங்கே ஒரு அன்னதானம், நிறைய ஸ்பெஷலிட்டி இதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. நிறைய க்ரௌடு. அந்த க்ரௌடில் நாமளும் ஜோதி தரிசனம் பண்ணுறதுக்கு ஜனங்க கூட ஜனங்களாக, பக்தர் கூட பக்தராகவும் நாமளும் ஒரு ஜோதி தரிசனம் பண்ண போயிட்டு வந்தோம். அதுதான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. நம்ம உள்ள சபைக்கிட்ட போக போக இன்னமும் கூட்டம் வந்து அதிகமாக தான் இருந்தது. அந்த கூட்டத்தில் நம்மளும் போனோம். க்யூ லைனில் உள்ளே வந்து க்ரௌடில் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் உள்ளே போனோம். நல்ல க்ரௌடு, ஃபுல் க்ரௌடு. கரெக்டாக வந்து நம்ம ஒரு 12:30 12:45க்கெலாம் ரீச் ஆயாச்சு. பட் உள்ளே இருந்து ஜோதி தரிசனம் நம்மளால் பார்க்க முடியல, வெளியிலேருந்து தான் பார்க்க முடிஞ்சுது. அந்த க்ரௌட்லேயே நம்ம ஜோதி தரிசனம் பண்ணிவிட்டு ஜனங்களை வந்து நிறையா எங்கே பார்த்தாலும் ஒரே மக்கள் வெள்ளத்தில் தான் அந்த வடலூர் சபை வந்து நிரம்பி இருந்தது. கரெக்டான வியூ பாயிண்ட்லேருந்து நம்ம ஜோதி தரிசனம் பண்ணால் தான் நீங்கள் உங்களுக்கும் வியூவர்ஸுக்கும் பார்க்குறதுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். நம்ம அந்த இடத்த தான் தேடி ஓரளவுக்கிட்ட ரீச் ஆகியாச்சு. வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் தரிசனத்துக்காக.
நம்ம நல்லா வந்து ஜோதி தரிசனம் வந்து பண்ணோம். காலையில் 6 மணிக்கு ஒரு டைம், 10 மணிக்கு ஒரு ஜோதி தரிசனம் காமிப்பாங்க. மொத்தம் 6 டைம் காமிப்பாங்க. நம்ம வந்து 1 மணி ஜோதி தரிசனம் தான் வந்து பண்ணோம். நல்ல ஒரு மனசுக்கு நிறைவாக இருந்தது. ஜோதி தரிசனம் பார்க்க முடியல, அவ்வளோ க்ரௌடில் பார்க்குமான்னு தெரியலையே, நான் நல்லா தரிசனம் பண்ண முடிஞ்சுது. Nam yathirai வியூவர்ஸ்க்காக இந்த ஜோதி தரிசனம். அருட்பெரும் ஜோதி, பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. எக்ஸாக்டாக நம்ம வந்து இங்கே வெளியில் இருந்தால் நம்ம ஜோதி தரிசனம் பண்ணோம். இந்த க்ரௌட்லேயும் ஃபுல் க்ரௌடு, நல்ல ஜனங்களை வந்து ஃபுல்லாக வந்து ஜோதி தரிசனத்துக்கு வெயிட் பண்ணி ஆவலாக பார்த்துட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டெம்பிள் சைடில் ரெகுலராகவே அன்னதானமும் அங்கே பண்ணிகிட்டு இருந்தாங்க. கவர்மெண்ட் சைடில் மெடிக்கல், ஃபயரு எல்லாமே கவர்மெண்ட் சைட்லேயும் நல்லா வந்து ஃபெசிலிட்டிலாம் பண்ணியிருந்தாங்க. வாட்டர் இதெல்லாம் எல்லாமே பக்தர்களுக்கு நல்ல ஒரு வசதியை ஏற்படுத்தி கொடுத்துருந்தாங்க கவர்மெண்ட் சைட்லேயும். நல்லா ஃபுல் க்ரௌடு. ஜோதி தரிசனம் பண்ணிவிட்டு நம்மளும் வந்து வெளியில் போயிட்டுருக்கோம். மக்களோட மக்களாக நம்மளும் வெளியில் வந்து கொஞ்சம் தவந்து தான் போயிட்டு இருந்தோம். அவ்வளோ க்ரௌடு வெளியில் போகும்போதும் ரிட்டன் உள்ளே வந்து வரவங்களும் கொஞ்சம் க்ரௌடு அதிகம் தான். அந்த வெயிலும் பொருட்படுத்தாமல் நிறைய மக்கள் வந்து வந்து ஜோதி தரிசனம் பண்ணியிருந்தாங்க. தரிசனம் முடிச்சுட்டு வெளியில் வந்தோம். பைக் பார்க்கிங்க்கு வந்தோம். சரியான க்ரௌடு. நம்ம பைக்கு தேடி கண்டுபிடிக்கிறதுக்கே எங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10-15 நிமிஷம் ஆகிடுச்சு. பைக் எடுத்துகிட்டு நம்ம இப்போ கிளம்பியாச்சு. Nam yathirai வியூவர்ஸ்க்காக இந்த ஜோதி தரிசனம் வந்து இன்றைக்கி சிறப்பாக அமைஞ்சுது. இன்றைக்கி ஒரு அருமையான ஜோதி தரிசனம் வந்து பண்ண முடிஞ்சுது. ஓகே Nam yathirai viewers, ரொம்ப நன்றி நம்ம கூட ஜோதி தரிசனம் பண்ணதுக்கு. அடுத்த கோவில் வீடியோவில் நம்ம சந்திப்போம். அது வரைக்கும் நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. நன்றி, வணக்கம்.